நம்ம டெய்லி டீக்கு பதிலாக வந்துட்டு கஷாயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நம்ம உடலுக்கும் நல்லது. திங்கட்கிழமை வந்து வெத்தலை ஒரு நாள், மிளகுத்தூள் கால் தேக்கரண்டி ரெண்டும் சேர்த்து கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய நாக்கு வந்து சுத்தமாகும். நம்ம வாய் வழியாக சாப்பிட்ற அத்தனை உணவுகளும் நம்ம நாக்கில் தான் படியும். ஸோ அந்த நாக்கு சுத்தமாகும், கபமுமே வந்து சேராது அப்படின்றாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்துட்டு கடுக்காய் பொடி அப்புறம் பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடலுடைய உஷ்ணம் வந்து சீராக இருக்கும். ஏன்னா நம்ம உடல் ஹீட் அதிகமாகிறதுனால தான் உடலில் வந்து பல நோய்கள் வருது. ஸோ அந்த உஷ்ணம் வந்து குறைஞ்சு உடலை வந்து குளிர்ச்சியாக்கும். புதன்கிழமை வந்து தூதுவளை, கற்பூரவள்ளி இலை, அதாவது ஒரு சிலர் வந்து ஓமவல்லி இலை அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் துளசி, இந்த மூணையுமே வந்து சம அளவு சேர்த்து கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடித்தோம் அப்படின்னா சளி வந்து சேராது. ஒருவேளை சளி இருந்தால் கூட வந்துட்டு மோஷன் வழியாக, அதாவது மலம் வழியாக வந்து வெளியேற்றிடும் அப்படின்றாங்க. இந்த ஓமவல்லி இலை, இந்த தூதுவளை, துளசி எல்லாமே வந்து சளிக்கு ரொம்பவே வந்து நல்லது. அதை கஷாயமாக்கி குடிக்கும் பொழுது ரொம்ப வந்துட்டு நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அடுத்ததாக வியாழக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு, மிளகு, சீரகம், ஓமம் இந்த நாளையுமே வந்துட்டு சம அளவு எடுத்து அதை நல்லா வந்து வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த நம்ம செஞ்ச பொடியில் இருந்து ஒரு தேக்கரண்டியை எடுத்து அது கூட பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அந்த கொதிச்சதுக்கு அப்புறமா அதை வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஜீரணம் வந்து நன்றாக இருக்கும். அதாவது டைஜஸ்டிவ் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிறதுனால வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து தீரும். அதாவது வயிறு நமக்கு வந்து ரொம்பவே வந்து சுத்தமாகும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து வெந்தயம், மல்லி, அதாவது தனியாக சம அளவு சேர்த்து வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அதில் இருந்து அந்த பொடியிலேருந்து ஒரு தேக்கரண்டி போட்டு பனங்கற்கண்டு அப்போ சேர்த்து அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து பித்தம் வந்து வெளியேறிடும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலைல எழுந்திரிச்சோடனே வந்து ஒரு மாதிரியான தலை சுத்தல் வரும். ஸோ இந்த கஷாயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பித்தம் வந்து வெளியேறிடும். சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து முருங்கைக்கீரை, அப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள், அப்புறமா வந்து உப்பு சேர்த்து கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா உடலுக்கு வந்து இரும்பு சத்து கிடைக்கும். இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் போது உடலில் வந்து இரத்த சோகை நீங்கும்.
ஸோ இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது. அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு சுக்குமல்லி காப்பி குடிக்கலாம். சுக்குமல்லி காப்பி நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியும். ஏன்னா நிறைய பேர் அதை வந்து பிளாக் டீ அப்படிம்பாங்க. ரொம்பவே வந்துட்டு நல்லது. இந்த மாதிரி நாம் பழகிக்கிட்டோம், அதாவது ஏழு நாளும் ஏழு விதமான வந்து கஷாயத்தை எடுத்து பழகிக்கிட்டோம் அப்படின்னா எந்த வியாதியுமே நமக்கு வந்து வராது. நம்மளுடைய உடலுமே வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். ஸோ நாம் இந்த மாதிரி பழகிக்கிட்டோம், நாமளும் பழகிட்டு நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே வந்து இந்த மாதிரி கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா.
உடல் ஆரோக்கியமாகிறது மட்டும் இல்லாமல் அந்த நாள் முழுவதுமே எனர்ஜெட்டிக்காக புத்துணர்ச்சியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை உங்கள் எல்லாரும் கேட்டு பல பயன்பெறணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.